ஆராய்ச்சி மணியை கட்டி
அவர்களோடு கடவுள் வாங்கி ஆராய்ச்சி மணியை கட்டி
விதிமுறை தவறிடாம நேர்மையோடு ஆண்டு வரா.
விதிமுறை தவறிடாமல் எழுதி போயிட்டு வாங்கி வர
செங்கோடு தான் பூடித்து செங்கோடு தான் பிடித்து
முடித்து முடித்து
அழகுடனை ஆண்டு வாரா.
வார
மன்னனுக்கு குறையிட்டா மக்களுக்கு சேர்ந்ததப்பா, மக்களுக்கு குறையிட்டா மன்னனுக்கு சேர்ந்ததென்று இந்த மக்கள் எல்லாம் சொல்லும் போது
ஒன்று ஒன்று என்ற சேர்ந்ததன்று போது
அந்த வார்த்தை
காதில் கேட்டு கேட்டு
காதில் கேட்டு ஆட்டு வந்து சம்மதித்தார்.
அந்த வார்த்தை காதில் கேட்டு
காதில் கேட்டு
ஆட்டு ஒன்று சம்மதித்த
ஆறில் ஒரு கடமை என்றால் இந்த நாட்டில் என்னென்ன விளைகிறதோ நவதானியங்கள், காடப்பயிர், கோடப்பயிர், பிஸ்தா பயிர், வாழை, கரும்பு, இதை பருவ விளையும் நாளையிலே மன்னனோட சபையிலே கொண்டு காணிக்கையாக கொடுப்பார்கள்.
என்றால் ஆ சரி ஆ பாசி பயிர் ஆ ஆமையா நாளையில் கண்டிப்பா.
காணிக்கை கொடுத்த போது 5 பங்கு மக்களுக்கும் ஒரு பங்கு மன்னனுக்கு.
ஆ மக்களுக்கும் ஆ மன்னனுக்கு.
அந்த ஒரு பங்கு எதுக்கு தெரியுமா மன்னனுக்கு?
எதுக்கையா?
அந்த பஞ்சம் வரும் தருணத்திலே அந்த ஒரு பங்கு எடுத்து மக்களுக்கு கொடுப்பார்.
தருணத்திலே கண்டிப்பா.
ஏன்னா மன்னன் அப்படித்தானே பாருங்க.
ஆமா, இப்ப உள்ள மன்னன் இருக்காங்களே.
மன்னனுக்கு ஒரு குறை என்றால் மக்களுக்கு சேர்ந்தது, மக்களுக்கு ஒரு குறை என்றால்
ஆ கண்டிப்பா. மன்னனுக்கு சேர்ந்தது.
சாதி பேர் மாறாம இருக்காருப்பா.
கண்டிப்பா.
அது மட்டுமா?
ஆ
ஆராய்ச்சி மணி என்றால் என்ன தெரியுமா?
என்ன என்னய்யா?
ஆராய்ச்சி மணி என்றால் மக்களுக்கு ஒரு குறை என்று சொன்னால், இப்படி பெரிய பெரிய ஆலயத்திலே நான் மணி இருக்கல்லப்பா,
மணி சொன்னால் ஆ மணி ஆலய மணி
அந்த ஆலய மணி ஓசை அடித்தால் போதும்.
போதும்.
ஏன்னா எப்பவும் மன்னனை வந்து நம்ம பார்க்க முடியாது.
ஆமா, அந்த ஆலய மணி அடித்தாதான் பார்க்க முடியும்.
அந்த ஆலய மணி அடித்தால் மன்னன் தங்க ரதத்திலே வருவார்.
ஆ கண்டிப்பா.
தங்க ரதத்திலே வந்து உங்களுக்கு என்னென்ன குறைபாடு இருக்கிறதோ அந்த குறைகளை தீர்த்து வைப்பார்.
வந்து ஆ கண்டிப்பா ஐயா.
ஆகா, மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ஆ ஆ இப்ப ரொம்ப தெளிவாயிட்டாங்க.
அப்பதான் சொல்லுகிறார்கள் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, ஐயா மந்திரியே, எங்களுக்கு ஒரு குறைபாடும் கிடையாது, உங்கள் மன்னன் இடத்திலே போய் சொல்லுங்கள், மன்னன் நலமாயிருக்கிறார்களா, மங்கை நலமாயிருக்கிறார்கள் கேளுங்கள் என்று சொன்ன போது அதை விட்டு பயணமான அதை விட்டு தான்
சேர்ந்து ஏ மந்திரியே, கிடையாது கிடையாது அப்பா சொல்லுங்கள் என்று. ஆமா சொன்ன போது ஆன மான மான
பயணமான மந்திரியும் ஆனவனும்
அந்த வீட்டு பயணமான
பயணமான
மந்திரியான
அத்திவன காணாக விட்டு அதை வெட்டி வெளி கிடந்து கொண்டு நல்ல குமடு விட்டு கொடிய மலை தான் கடந்து பாதவெளி பெரும்பாதை ஏத்து மலை இறங்கு மலை நல்ல சிவன் வாழுமலை சாஞ்ச மலை
கானக விட்டு கடந்து குமுடி விட்டு கடந்து பாதை மாலை மாலை சரிந்த மாலை மாலை
சரிஞ்ச மலை நல்ல சிவன் வாழுமலை
சாஞ்ச மாலை சரிந்த மாலை நல்ல மலைகள
சரிஞ்ச மலை அந்த மலையான மலை கடந்து வாரானே ஒரு முகமா ஏழாவது தீவு பக்கம் நாகமுடி தளமதிலை நாகமுடி அரச மன்னன் ஆண்டிருக்கும் சபையதிலை மந்திரியும் மாணவனும் அழகுடனே வந்து சேர்ந்து மந்திரி அழகுடனே வந்து சேர்ந்து வருகிறான் அல்லவா?
கடந்து முகமா பன்று தளமதிலே மன்னா சமயத்திலே ஆனவன சேர்ந்து. ஆமா.
அப்பதான் பார்க்கிறான்.